ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன கேம் பார்க்க போகிறோன்னா ஐ. ஓகே, இப்போ நான் வந்து அந்த குட் பாய்ன்னு ஒரு நாய் இருக்குது தெரியுமா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 சாப்டர் போட போகிறேன். 2 சாப்டரு. ஓகே, இப்போ நான் விளாட ஆரம்பிக்க போகிறேன். கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, let's get into the gameplay video. Okay, இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 20 பேக்ஸ் கண்டுபிடிக்கணுமா. அந்த நரிக்கிட்ட என்னென்ன கடிகள் வாங்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. கொஞ்சம் பயமாக இருக்குது. ஓகேங்க, இது வந்து நான் விளாடுறது வந்து செகண்ட் டைம். ஓகேங்களா, நான் அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எல்லா சாப்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா அன்லாக் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் ஒரு ரூம் இருக்குது, அங்கே வந்தேன். ஓகே, மேப்பு பார்த்துக்கலாம் எங்கே இருக்குன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ரூமா, இது வந்து மியூசிக் ரூமா. ஓகே, மியூசிக் ரூமில் விட்டு நம்ம போயிட்டோம். இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன்னா என்ன ரூம்னு தெரிலையே. ரைட்டு, இப்போ வந்து 2 கண்ணையும் எடுத்துக்கிட்டேன். அந்த நரியவே காணுமே. நரி வந்தால் அதுக்கு மீட்டாவது போடலாம். மீட்டு கொஞ்சம் நிறைய கொடுப்பாங்க எனக்கு தெரிஞ்சு நினைக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படி தான் நினைக்கேன். ஓகே, இப்போ போகிறேன் மீட்டு போட. இன்னும் அதை காணும். ஓ, இப்போ தான் வருது, அதனால் நம்ம ஓடிடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு நான் உடனே ஓடிடுறேன். நான் மாடிக்கு வந்துட்டேன். அதுக்குள்ளேயும் அந்த பேய் பார்த்தா விடாதே, அந்த ஓநாய் பார்த்தா விடாதே. அது ஓநாயா நாயா எனக்கே தெரியல. சத்தத்தை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏதோ ஒரு பிரிண்ட்டு எடுத்தால் கண்ணு. ரைட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கேன் எனக்கே தெரில. எனக்கு தெரிஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போகிறோன்னு எனக்கு தெரிஞ்சிட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். இப்போது இது என்ன ரூமு? இது என்ன ரூம்டா? ஐயோ, இது என்ன ரூமு? இது என்ன ரூம்னே தெரியல. இதுவும் மியூசிக் ரூம் தான் நினைக்கேன். இருங்க, ஆமாங்க, மியூசிக் ரூம் தான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபவுண்டி கேக் கிடைக்கும். அது எங்கேன்னு எனக்கு தெரியலையே. இதாங்க. ஓகே, ஃபவுண்டு கே அன்லாக்கும் ஆகிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கே போகணுன்னா ரன் பட்டன் கொடுத்துட்டு நான் வந்து இப்போ வந்துடும். அந்த பேய் இங்கே வர சொன்னேன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தோடனே கரெக்டாக வந்துடும். அது எப்படின்னு தெரியாது.
ரைட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்? இது வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில்லாம் இருக்குது. இது என்ன ரூம்டா? கேண்டில் ரூமுன்னு நினைக்கேன். நானும் ஒரு பேர் வச்சிட்டேன் இதுக்கு. ரைட்டு, அந்த பேய் வந்துச்சுன்னா மீட்டை போட்டு தப்பிச்சு ஓடிட வேண்டியதான். ரைட்டு, அது வராதுன்னு தான் நினைக்கிறேன். வராதுங்க. அது வந்தாலும் நான் இப்போ ஓடிடுவேன், அதனால தான் வராதுன்னு. ஓகே, இங்கே 2 பேக்கு. ஓகே, லக்கு தான். 16 கண்டுபிடிச்சிட்டேங்க. 16 கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, 10 மீட்ருக்கு. இங்கே கொஞ்சம் ட்ரை இங்கே இருக்குது. வேறு இங்கே எதுவும் இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட் கல் இருக்குது, எடுத்துக்க வேண்டியதான். ரைட்டு, நான் இப்போ வந்து ஓட போகிறேன். எங்கே ஓட போகிறேன் எனக்கே தெரியல. ஓகே, இங்கே வந்து நான் ஏதோ வெட்டுற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. ஓகே, நான் டோர் ஓப்பன் பண்ணிட்டேனுங்க. டெலிபோட்ரு வாங்குங்க, டெலிபோட்ரு. ஓகே, இங்கே ஒரு மீட்ரு இருக்குது, பார்க்காமே வந்துட்டேன் போல். ரைட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்குன்னு தெரியல. ஓகே, 2 மீட்டு போட்டேன், ஓடிட வேண்டியதான். கொஞ்சம் பயமாக இருக்கே. நல்ல வேளை நான் மீட்டு போட்டு ஓடிட்டேன். சரி, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ரன்னுன்னு காமிச்சுதா, ரன் எங்கே தோணும் மறந்துட்டு. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கீழே இருக்குது. ரைட்ரா, ரைட்டு. ஏதோ நீ பண்ண வைக்கிங்க, ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க, அது மட்டும் தெரியுதா? ரைட்ரா, ரைட்டு. டேய், ஐயையோ வருதே, வர மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு. பார்த்தீங்கன்னா ஒரு சாப்டர் 2 சாப்டர் இல்லை, 3 2 சாப்டரில் ஆடுறேன். கொஞ்சம் பயமாக தானே இருக்கும். ம் டேய், யார் அது இப்படி பண்ணுறீங்களாடா? பயம் கொடுத்துருக்குல. எனக்கு வேறு ரொம்ப பயமாக இருக்குது. ஓகே இருங்க, கொஞ்சம் மனசை கல்லாக்கின்னு. ரைட்டு, அவன் போகிறால நான் வெயிட் பண்ணுவேன். ஏங்க டிவி கூட ஓடுதுன்னா பார்த்துக்கோங்க. இது என்ன டிவிடா? டேய் சின்சான் போடுங்கடா நல்லா, இல்லை லியோ படத்தை போடுங்கடா. இப்போ வந்து அது எங்கே போயிருக்கு? மேலே. ரைட்டு, நான் அப்படியே கீழே ஓடிடுறேன். நீ முன்னால் போனா நான் பின்னால் வர மாதிரியே அது மேலே போயிட்டு நான் கீழே போயிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு பேக் எடுத்துட்டேன். 18 19. டேய்னு ஒன்றுடா கொடுத்துருங்கடா. டேய் ஓகே, 20 பேக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டு பிடிச்சிட்டேன். ஓகே, சிம்பிளாக பிடிச்ச மாதிரி இருக்குது இந்த கேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துட்டு ஓடிடுறேன். டே ஓடுறா ஓடுறா ஓடுறா, அங்கே ஃபாஸ்ட்டாக ஓடுறான், ஓட முடியல. ரைட்டு, எப்படி ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டேன்.
ஒரு செகண்டுங்க, மீட்டை போட்டு ஓடிட்டேன். இருங்க, வராதுன்னு தான் நினைக்கிறேன். அது அந்த சைடில் இருக்குது. அடே ஓகே, நம்ம வந்து அது பார்க்குறது வந்து அவளுக்கு தெரிஞ்சிட்டு நினைக்கிறேன். கீழே தான் வருது, கீழே தான் வருதுன்னு நினைக்கிறேன். டேய் ஓகேங்க, திருப்பி மேலே தான் போயிருக்கான். போய் பார்ப்போம். டேய் ஓகேங்க, இப்போ டக்குன்னு வந்து நம்ம மேலே ஓடிட வேண்டியதான். டேய் எக்ஸிட் டோர் வர விட்டுறா, கெஞ்சி கேட்குறேன்டா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸிட் டோருக்கு வந்துட்டேன். 20 காயின்ஸ் நம்மளுக்கு வந்து தந்திருக்காங்க. 4 நிமிஷம் 35 செகண்ட்ஸில் வந்து நம்ம வந்து தப்பிச்சிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வந்து ரெண்டாவது லெவல் வந்து இப்போ விளாட போகிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லெவல் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த குட் பைக்கும் வந்து நான் வந்து easy mode வச்சு விளாட போகிறேன். ஓகே, இப்போ நான் வந்து கேம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ணியாச்சுடா. ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் டேஞ்சர் தான், இருந்தாலும் விளாட்றேன். இது வந்து இதுக்கும் வந்து மீட்டு தான் போகணும். ஓ, எந்த சாப்டருக்குனாலும் மீட்டு போடணும் போலங்க. நான் மீட்டு கிடையாதுன்னு நினச்சேன், மீட்டு உண்டுன்னு சொல்லிட்டாங்க கடைசியில். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஓகே, இப்போ வந்து நான் வேறு ரூமுக்கு போகிறேன். அடுத்த ரூமுக்கு ஒரு பேக்கு தான் இன்ன வரை கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகேங்க, ஒரு மீட்டு கிடச்சிருக்கு, 2 பேக்கு. ரைட்டு, கக்கூஸில் எவனா மீட்டு வச்சுருப்பானாடா இதை கேட்கேன். டேய் எங்கடா இருக்க? ஏய், இவனை நம்பி போகலாமா? சரி போவோம் போவோம். ஏன்னா கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஹாஸ்பிட்டல் ரொம்ப டேஞ்சரான பிளேஸ் தான், அதான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஓகேங்க, இப்போ நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் இங்கே போய் இந்த மீட்டை வந்து நான் எடுத்துக்கணும். டேய் எப்படிடா எடுக்கிறது? டேய் ஆ ஓகே, மீட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த ரூமுக்கு போவோம். இந்த ரூமில் ஒரு பேக் இருக்குது, வேறு பேகு மீட் இருக்குங்க. மீட் இருக்கிறது அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியுது. ஓகே, கண் இருக்குது, எடுத்துக்கலாம். மீட்டு தான் இப்போ என்கிட்ட நிறையா இருக்குது. 8 மீட்டு கிட்டே இருக்குது. அதுக்குள்ளேயும் 8 மீட்டு எடுத்துட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மாடிக்கு போக போகிறேன். ரன்னை கொடுத்துட்டு போயிடுறா. ஏன்னா மாடிக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேக் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகே, மீட்டு நிறையா இருக்கா, எவனுக்கு போடுறதுன்னு தெரியல. அதனால் இங்கே ஒரு மீட்டை எதுக்காக தேவைப்பட்டுச்சுன்னா போட்டு வச்சுக்கிறேன். இப்போ வந்து இங்கேயும் ஒரு மீட்டு கிடச்சிட்டு, பேகு தான் நிறைய கிடைக்கல. பேகு பார்த்தீங்கன்னா 5 தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. இங்கே ஒரு பேகு. டேய், இவ்வளோ பெரிய பிளாஸ்டில் ஒரே ஒரு பேக்காடா இல்லை கேட்கேன். ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ரூமே இல்லை போல இங்கே. அப்பா டேய் ஓடுறா ஓடுறா, ரூம்குள்ளே ஓடுறா ஃபஸ்ட்டு. ஆ ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா 2 பேகு.
என்ன ஒரு பேக் சின்னதாக இருக்குது, ஒரு பேக் பெருசாக இருக்குது. என்னடா இங்கே நடக்குது? ஓகே, நான் இப்போ வந்து நெக்ஸ்ட் ரூம் கிடையாதுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. அங்கே இதுக்கடுத்து படிக்கட்டுன்னு நினைக்கிங்க. டேய் அப்படிலாம் அப்பா 3 ரூமுங்க. ரைட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகுமே. டேய் பயம் கொடுத்தாதடா, ரொம்ப பயமாக இருக்குது இவனை வச்சுக்கிட்டு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிங் குடித்தா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்ணு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் க்ரீனிங் குடித்தேன், கண்ணு கொடுத்துருக்காங்க. ஓகே, இன்னொரு க்ரீனிங் குடித்தேன், கண்ணு 15 கண்ணு கொடுத்துருக்காங்க. ரைட்டு, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12 பேக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டேன். எக்ஸிட்டி எப்படி போகணுன்னு தெரியலையே. இருங்க, இப்போ இது எங்கே இருக்குது? டேய் ஏங்க எனக்கு தெரிஞ்சு கீழே இருக்குன்னு நினைக்கிங்க. ஓகே, நம்ம வந்து எஸ்கேப் வந்து முடிக்க போகிறோம். டேய் இதோட ஃபைனல் சாப்டரா டக்குன்னு முடிச்சிடணும். ஓகே, இது இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் பயமாக இருக்குது. டேய் ரசக்கு புசுக்குன்னு வந்து விட மாட்டியே, கொஞ்சம் பயமாகவே இருக்குது. மீட்டு போடலாமா? வேண்டாம். ஏங்க எனக்கு தெரிஞ்சு ஆப்போசிட்லேயே எக்ஸிட் இருக்குமோ? டேய் ஓடிடுறா. ஆமாங்க, ஆப்போசிட்ல எக்ஸிட் இருக்குது. நம்ம வந்து 3 நிமிஷம் 21 செகண்டில் முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் அப்படி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பம்கின் சாப்டரும் அடுத்து இந்த ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி சாப்டரும் பார்க்கலாம். அப்படி இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா இந்த சூனியக்காரியையும் பார்த்துடலாம். நம்ம தேர்ட் பார்ட்டில் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் பேயும் வந்து இந்த பேயும் ஒரு பாட்டு போடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் லைக்கை தட்டி விடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்னென்ன போடுறதுன்ட்டு. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் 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 பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.